ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகன்யா. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது Persian ஃபுட்டோட டூர் தான். Persian ஃபுட்டுன்றது வந்து இரானிஸ் அவங்களோட ஃபுட்டு. ஸோ நான் இருக்க ஊரில் Persian ரூம் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட் நான் போய் ட்ரை பண்ணேன் அங்கே இருக்க ஃபுட்டை. அதை பற்றின ரிவ்யூ தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்டோட என்ட்ரன்ஸ் பார்ட்டு. முன்னாடி பார்க்கும்போதே நிறையா வெயிட்டிங் பெஞ்சஸ் இருந்துச்சு. ஒரு அழகான ஃபவுண்டன் இருந்துச்சு. அதில் நல்லா கலர் ஷேட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் அவங்களோட என்ட்ரன்ஸ் கேட். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான art work, glass art work இருந்துச்சு. ரொம்பவே மைன்யூட் மைன்யூட்டாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நம்ம இன்னும் உள்ளே போக போக அங்கே இருக்க வந்து ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அமேசிங்காக இருக்கும். அப்படியே ஒரு பேலஸ் மாதிரி இருக்கும். பார் செட்டப் வந்துட்டு மாடியில் இருந்துச்சு. இங்கே தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோம். இதனோட ஃபீச்சர் என்னென்னா நம்ம வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்து சாப்பிட்லாம். அவங்களோட இரானிஸ் கல்ச்சரை போர்ட்ரேட் பண்ணுற மாதிரி நிறைய இடத்த வால் ஆர்ட்ஸ் இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம என்ட்ரன்ஸ்லேயே ஒரு நல்ல பெரிய ஃபவுண்டனாக பார்த்தோம். உள்ளேயுமே வந்துட்டு ஒரு சின்ன ஃபவுண்டன் வச்சுருந்தாங்க. அதுலேருந்து வாட்டர் விழுந்துட்டே இருந்துச்சு. அந்த சவுண்ட் கேட்கும்போது உங்கள் மைண்டுக்கே ரொம்ப ரிலாக்ஸிங்காக நீங்கள் அந்த டின்னர் நைட்டோ நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அங்கேருந்து சேர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டு ஒர்க்காக நல்லா வுட் ஆர்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோடனேயுமே ஒரு பேலஸ்குள்ளே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த கிளாஸ் ஆர்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டேர்கஸ் பார்த்தீங்கன்னா, அதை விட அதுக்கு மெயினான ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சாண்டலியர் லைட்ஸ் தான். அது பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு அரண்மனைக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் எங்களோட டேபிள். ஸோ இதில் வந்து ஒரு நைஸ் கேண்டில் லைட் நடுவில் வச்சுருந்தாங்க. அப்புறம் கிட்ஸ்க்கு வந்து வாட்டர் எப்பயுமே வந்துட்டு மூடி போட்ட மாதிரி ஸ்ட்ரா வச்சு தருவாங்க. அடல்ட்ஸ்க்கு வந்து கிளாஸ் டம்ளரில் ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணது வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேயாமா. நாங்கள் அங்கே ஆர்டர் பண்ணது சிக்கன் கெபாபும் சிக்கன் கூபிடி அப்படிங்கிற டிஷ்ஷும் தான். அது வர்ற வரைக்கும் எங்களுக்கு வந்து முன்னாடியே ப்ரெட் தந்திருந்தாங்க. அதை நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம்.
அந்த ப்ரெட்டு கூட நமக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவங்க கொடுத்தது என்னென்னா நம்ம ஒரு துளசி, கொத்தமல்லி அண்ட் வெண்ணெய். இந்த டிஷ் பேர் ஹம்மஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு கத்திரிக்காயிலேருந்து செய்யறது. இது நம்மளோட சட்னி மாதிரியே இருக்கும். இதையும் அந்த பிரெட் கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கெபாப் டிஷ் வந்து வந்தாச்சு. பார்க்கறதுக்கு இந்த பிளேட் ரொம்ப பெருசாக இருக்கும். சிக்கன் கெபாப் ஸ்ட்ரிப்ஸ் வந்து ரெண்டு இருக்கும், கூடவே ரைஸ் இருக்கும். சாஃப்ரான் ஃப்ளேவர் பண்ணியிருப்பாங்க அந்த ரைஸில். அது மட்டும் இல்லாமல் ஒரு slice of lemon and like நல்லா நெருப்பில் கட்டி சுட்ட மாதிரி இருக்க தக்காளி கொஞ்சம் வச்சுருப்பாங்க. நல்லாவே டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஆர்டர் பண்ண செகண்ட் டிஷ் சிக்கன் கூபி அதுவும் வந்துருச்சு. இந்த பிளேட்டும் அதே மாதிரி தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. பட் சிக்கன் வந்து ஃபுல் பீசஸாக இருக்கும். கெபாபில் வந்துட்டு மின்ஸ் பண்ண பீசஸாக இருக்கும். இதுவுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இப்போ இந்த கெபாப்பை வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு கொஞ்சம் ரைஸோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எவ்வளோ எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நம்ம Food அளவுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது. பட் வேணும்னா நம்ம ரெட் பெப்பர் வந்து சைடில் இருக்கும், ஆட் பண்ணிக்கலாம். பட் ஸ்பைசினஸ் இல்லாமவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னால் இவ்வளோ தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. ஸோ மீதி இருக்க ஃபுட்டை அங்கேயே வந்துட்டு டூ கோ பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை நாங்கள் வாங்கிப்போம். அதில் நாங்கள் போட்டு வந்துட்டு வேணும்னா அடுத்த நாள் வீட்டில் சாப்பிட்டுக்குவோம். இதுதான் நான் பேக் பண்ண என்னோடய ரிமைனிங் Food. ஸோ ஃபுட்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம், எங்கே போய் சாப்பிட்டாலும் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம அடுத்த நாள் ஹீட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். இதுதான் ஜூல்பியா அண்ட் பமியா அப்படிங்கிற டெசர்ட் ரெசிபி. ஜூல்பியாங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் ஜிலேபியே தான். பமியான்றதும் அதே மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்து சுகர் சிரப்பில் போட்ட ஒரு ரெசிபி தான். இது வந்து அவங்களோட ஸ்பெஷல் Persian ஐஸ்கிரீம். இதில் வந்து நல்லா சாஃப்ரான் போட்டு நட்ஸ் போட்டு ரொம்பவே நல்லா டெலிஷியஸாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இன்னும் என் சேனல் சுகி சில்லுன்னு ஒரு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.